தூத்துக்குடி அனல் மின் நிலையத்தில் 53வது தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு 200க்கும் மேற்பட்ட அனல் மின் நிலைய ஊழியர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி, விழிப்புணர்வு கண்காட்சி, மேலும் விபத்து இல்லாமல் பாதுகாப்பாக பணிபுரிந்த பணியாளர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. தூத்துக்குடி தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக சார்பில் 53வது தேசிய பாதுகாப்பு வார விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு அனல் மின் நிலைய வளாகத்தில் பொறியாளர்கள் மற்றும் ஊழியர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட விழிப்புணர்வு பாதுகாப்பு பேரணி நடைபெற்றது.
சார் வாங்க.
பாதுகாப்பு உணர்வுடன் பணிகளை செவ்வனே செய்து விபத்தினை அறவே ஒழிப்போம் என உறுதியளித்தேன்.
ஆ வச்சிருங்க.
இதனைத் தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஊழியர்கள் வரைந்த ஓவிய கண்காட்சி திறந்து வைக்கப்பட்டதுடன் பாதுகாப்பு உபகரணங்களின் கண்காட்சியும் திறந்து வைக்கப்பட்டது.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். விழா சற்று நேரத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. மாபெரும் பேரணியில் கலந்து கொண்டவர்கள் ஆங்காங்கே அவர்கள் 5:40க்குள் குறுகிய நேரத்தில் நிறைவு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே அனைவரும் ஒத்துழைப்பு.
அவ்வளோதான், இதோட முடிஞ்சது இல்லை அப்போ.
இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தலைமை பொறியாளர் ஐஸ்டின் ஜெகதீப் குமார் கலந்து கொண்டு கடல் மின் நிலையத்தில் பாதுகாப்பாக விபத்து இல்லாமல் பணிபுரிந்த ஊழியர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் பாதுகாப்புடன் விபத்து இல்லாமல் சிறப்பாக பணிபுரிந்த பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களுக்கு விருது மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தொழிற்சாலை மேற்பார்வை பொறியாளர் நெல்சன் வினோத்குமார் சேவியர், மேற்பார்வை பொறியாளர் ஜான் டில்டன், ராஜலட்சுமி கோபால் சிவக்குமார், செந்தில் மாமணி, தொழிலாளர் நல அலுவலர் சத்யபாலா, பாதுகாப்பு அலுவலர் கஜேந்திரன், தொழிற்சங்க பிரதிநிதிகள் அண்ணா தொழிற்சங்க மின்சார பிரிவு ஐயாசாமி, தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு கணபதி சுரேஷ், தமிழ்நாடு மின்சார தொழிலாளர் சம்மேளனம் முத்துக்குமார், தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் பெத்துராஜ், தமிழ்நாடு மின்வாரிய பொறியாளர் சங்கம் அரியசெல்வம், தொழிலாளர் பொறியாளர் ஐக்கிய சங்கம் நயினார், தமிழ்நாடு மின்சாரத்துறை பொறியாளர் அமைப்பு Appadurai, doctor Ambedkar employee union Jayaganesh, Tamil Nadu மின்வாரிய மறுமலர்ச்சி தொழிலாளர் முன்னேற்ற சங்க செல்வராஜ், ஒப்பந்ததாரர் சங்க தலைவர் சேவியர் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர்.
வருக வருக என வரவேற்கிறேன். இவ்விழாவின் சிறப்பிற்கு சிறப்பு கூட்டும் விதமாக இங்கு பெருந்திரளாக வருகை தந்திருக்கும் பண்டக கட்டுப்பாட்டு அலுவலர், துணை தலைமை வேதியியலர், பணியாளர்கள், தமிழ்நாடு காவல்துறை தீ தடுப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை, மின் வாரிய பணியாளர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள்,
அது உட்காந்துடணும் இருக்கட்டும்.
தலைமை உரையாற்ற நம்முடைய மதிப்புக்குரிய மேற்பார்வை இயக்குநர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த நேஷனல் சேஃப்டி டே தலைமையேற்று நடத்த நம்மளுக்கு சீஃப் கெஸ்டாக வந்திருக்கு. இந்த நேஷனல் சேஃப்டி டே, அதாவது பாதுகாப்பு தினம், எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்? எதுக்கு இவ்வளவு விமர்சனம்?
நிலையத்தை உருவாக்கி.
அதுதான் முக்கிய காரணம். விபத்து இல்லாத அனல் மின் காரணம் எதற்காக? ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆக. ஸோ நம்ம இப்போ பிப்ரவரி மாதம் வந்து ப்ரொடக்டிவிட்டி வந்து நியர்லி 90% PL வச்சுருக்கோம். ஸோ அந்த ப்ரொடக்டிவிட்டி எதனால் வந்தது? விபத்து இல்லாத அந்த காரணத்தினால வந்தது. சரி, இப்போ ஒரு வெகுமதி இருக்கிறது.
அதுக்குள்ள மெடிசின்ஸு அந்த தேவையானதெல்லாம் கொஞ்சம் வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இந்த நம்ம ஃபஸ்ட் யூனிட் சிம்னி பார்த்தீங்கன்னா சிம்னிக்கு மேலே வந்து அந்த ஹேண்ட் ரைல்ஸ் வந்து தொங்கிட்டு இருக்குது சார். அது வந்து அது
ஆஃபீஸ்லேருந்து பெறப்பட்டு ஒப்பந்த புள்ளி கோருவதற்கான அந்த ஒப்பந்த புள்ளி டெண்டர் ஸ்பெசிஃபிகேஷன் வந்து ஹெட் குவார்டர்ஸ்க்கு அனுப்பியிருக்கோம். அது வந்தவுடன் 3 சிமினிக்கும் ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு வேலைகள் தொடரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார். சார் அது நிறையா கிடக்கு சார். அந்த சாம்பலை வந்து நம்ம டோஸை வச்சு, அதாவது ரோட்டை விட ஒரு அரடி சைடு பள்ளம் இருக்கும், இருந்தாலும் தண்ணி அவங்க டெய்லி தண்ணி அடிக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து அப்படியே மேலெல்லாம் அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும் சார். அதுக்கு கோரிக்கை வச்சுக்கிறோம். அதுக்கடுத்து சார் கேம்ப் 1 கேம்ப் 2 அந்த வீடு ரொம்ப பாராட்டக்கூடியது. இந்த நிறுவனம் வந்து இன்னும் நம்ம கையில், அதாவது இந்த TNEB நம்ம கையில்.
தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தூத்துக்குடி அனல் நிலையத்தின் சார்பாக இன்று நாம் 53வது தேசிய பாதுகாப்பு வார விழாவை நாம் நிறைவு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாவிற்கு கலந்து கொள்ள வந்துள்ள இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி தரும் நமது மேற்பார்வை பொறியாளர், இயக்குதல் மற்றும் தொழிற்சாலை மேலாளர் நெல்சன் வினோதகுமார் சேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை முன்னிலைப்படுத்தி அமர்ந்திருக்கும் மேடையிலே வீற்றிருக்கும் மேற்பார்வை பொறியாளர்களே, நிதி கட்டுப்பாட்டு அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்விலே பெரும் திரளாக கலந்து கொண்டுள்ளவர்களே, ஒப்பந்ததாரர்களே, ஒப்பந்த பணியாளர்களே மற்றும் எங்களுடன் எப்பொழுதும் தோளுக்கு தோள் நின்று துணையாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து வரும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி அனல் நிலையம் சார்பாக மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இப்பொழுது 2 வார்த்தை தான் பேச போகிறேன். அதை தொடர்ந்து நிறைய பேச்சுக்கு நான் திரும்ப வருவேன். நம்ம நிறைய வாழ்த்துறை பாக்கி இருக்கிறதுனால முதல் 2 பேர் வந்து பாதுகாப்பு பணி நம்ம நிம்மதியோடு செய்யணும் அப்படி என்று ஃபெடரேஷன் முத்துக்குமார் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். நிச்சயமாக நீங்கள் இல்லத்தை விட்டு வெளியே வந்து டிடிபிஎஸ்ல இருக்கும் பொழுது கேம்பில் குடியிருக்கிறீங்க. கேம்பு பாதுகாப்பாக இருக்கிறது, செக்யூரிட்டி எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நிம்மதியாக நீங்கள் பணி செய்வதற்குள்ள சூழல் நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். நிம்மதியோடு பணி அதாவது வீட்டில் உள்ள பிரச்சனை ஆஃபீஸ் கொண்டு வரக்கூடாது, ஆஃபீஸில் உள்ள பிரச்சனை வீட்டுக்கு தூக்கிட்டு போகக்கூடாது. ரெண்டுமே மிக்ஸ் ஆச்சுன்னா தலைவலி தான். ஸோ நீங்கள் நிம்மதியாக பாதுகாப்பாக பணியாற்ற இங்கே அருமையான சூழல் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இதற்கு நீங்கள் தான் ஒத்துழைச்சிருக்கீங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமாக வந்து நிர்வாகம் மட்டும் நினைச்சா பண்ண முடியாது. நீங்கள் வந்து இதை ஒத்துழைத்து ஒரு விபத்தில்லாத ஒரு ஆலையாக உருவாக்கி கொடுத்ததுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான். உங்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இது எதுவுமே பண்ண முடியாது. உங்களோட ஒத்துழைப்பு தான். நண்பர் பெத்துராஜ் அவர்கள் தோமுசா சார்பாக பேசும்பொழுது கேட்டுக்கொண்டார்கள், இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் வைக்கணும் அந்த மாதிரி கேட்டாங்க. இது கண்டிப்பாக இது உங்கள் கோரிக்கையை நாங்கள் பரிசீலித்து தேவைப்படும் இடங்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் மிகுதியாக வைப்பதற்கும் இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எல்லாம் மெடிசன்ஸ் முழுவதுமாக நிரப்பி இருக்கிறதுக்கும் நாங்கள் ஆவண செய்வோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். சர்டிஃபிகேட் பற்றி கேட்டாங்க. அதாவது அந்த 2 நாட்களும் அதை தொடர்ந்து வந்த நாட்களிலும் நமது மின் நிலையத்தை மீண்டும் தூக்கி நிப்பாட்டுவதற்காக இரவு பகல் பாராது, கண் துஞ்சாது, வீட்டையே மறந்து உழைத்து, இது என்னுடைய நிலையம், இதுதான் என்னுடைய வீடு, இதுதான் எனக்கு உணவிடும் இடம் என்று எண்ணிக்கொண்டு செயல்பட்ட பல சர்க்கிள் உள்ள எல்லாத்துக்குமே கூடிய வரைக்கும் நாங்கள் சான்றிதழ் வழங்கியுள்ளோம். அதில் யாராவது விடுபட்டு போயிருந்தால் எங்கள் கவனத்தில் கொண்டு வந்தால் அதை நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். 2 சர்க்கிளுக்கு மட்டும் பாக்கி இருந்தது, M1 circle, civil circle. So 2 சர்க்கிளுமே பணியாற்றியவர்களுக்கு சான்றிதழ் கொடுப்பதற்காக ஏற்கனவே நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். M1 சர்க்கிளில் சாம்பிள் கூட காட்டிட்டு அவங்க ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. அந்தந்த இஎஸ் பொறுப்பெடுத்து அவர்களுக்கு சர்டிஃபிகேட் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதையும் தாண்டி சிவிலில் வந்து சீக்கிரமே, ஏன்னா சிவிலில் வந்து எல்லாமே கஷ்டப்பட்டாங்க. உண்மையிலே வந்து கேம்ப் அண்ட் கேம்ப் ரெஸ்டரேஷன் வந்து சைட்டில் எப்படி ஒரு கஷ்டப்பட்டாங்களோ அதை விட அதிக கஷ்டம். வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுச்சு, கீழே உள்ள வீடுகள்லாம் தண்ணிக்குள்ளே மூழ்கி இருந்த கண்டிஷனில் அதையெல்லாம் சரி செய்து கொண்டு வருவதற்கு நேரங்காலம் பார்க்காமல் அவர்கள் வேலை செய்தார்கள். இவர்கள் கேட்டுக்கொண்டதற்குங்க நாங்கள் இப்போ என்னன்னா நிறைய ப்ரொபோசல்ஸ் வந்து அப்ரூவ் பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமானது என்னவென்றால், மின்சாரம் இல்லாத பொழுதும் பம்புகளை இயக்குவதற்காக டிஜி செட்டு வாங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கேம்ப் 1க்கு தனி, கேம்ப் 2க்கு தனி, ஐபிக்கு ஒன்று தனி, 3 3 டிஜி செட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சீக்கிரமே அது ப்ரொக்யூர் பண்ணிடுவோம். ஸோ சப்ளை இல்லாட்டி கூட உங்களுக்கு வாட்டர் சப்ளை நிற்கக்கூடாதுக்காண்டி அடிஷ்னலாக பம்புகள் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறதுக்கும் அதுவும் ஏற்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான நல்ல செய்தி வந்து நமக்கு வந்து கேம்ப் ஒன்றுக்கு வந்து முனிசிபல் வாட்டர் கொண்டு வந்திருக்கோம் இந்த வருடம். அதனால் நமக்கு செலவினமும் நம்ம குறைஞ்சிருக்கு. கேம்ப் 2க்கு முனிசிபல் தண்ணி கொண்டு வருவதற்கான நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதுவும் விரைவிலே வந்துடும், ஒரு 3-4 மாதங்களுக்குள் வந்துவிடும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். நான் ஒரு விஷயம் பேசிட்டு திரும்ப நான் மீண்டும் வருகிறேன் பேசுறதுக்கு. நம்முடைய யூனிட் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம பிளான் பேர் என்னங்க? டிடிபிஎஸ், தூத்துக்குடி அனல் மின் நிலையம். சரியா? அவ்வளோதானே, வேறு ஏதாவது பேர் இருக்கா? ஸோ தூத்துக்குடி அனல் மின் நிலையம் வந்து நாம் ஆரம்பித்தோம். அதை நம்முடைய முயற்சி, ஒருங்கிணைப்பு, ஸோ டீம் ஒர்க். அதனால் நம்ம என்ன பேரை மாற்றிக்கொண்டோம்? முதல் டீம் டுகெதர் பவர் ஸ்டேஷன் அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். சரியா? அதற்கப்புறம் நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து யாருக்கும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்லும் அளவிற்கு தமிழ்நாட்டிலேயே முன்னோடி அனல் மின் நிலையமாக நாம் இருப்பதில் நாம் பெருமிதம் கொள்ள வேண்டும். அதனாலே நாம் என்ன சொன்னோம், டீம் டுகெதர் பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஷன் அப்படின்னு நம்ம வந்து நம்முடைய டிடிபிஎஸ்க்கு ஒரு அங்கீகாரம் நாம் கொடுத்தோம். இப்பொழுது புதிதாக நாம் இந்த கெலாமிட்டிஸ்லேருந்து, டிசாஸ்டர்லேருந்து நாம் மீண்டும் வந்து எதை போல வந்தோம், யாருமே நம்மை எதிர்பார்க்காத போது வெகு வேகமாக நம்முடைய தலைமை, நம்முடைய சிஎம்டி அவர்கள் சொன்னது போல the best station in Tamil Nadu சுவிட்ச போட்ட 210 மெகாவாட் வரும் என்று அவர் சீஃப் செக்ரட்டரி நமக்கு ஒரு பாராட்டு சான்றிதழ் வழங்கினது காரணம் உங்கள் உழைப்பு. நாம் பினிக்ஸ் பறவை போல மீண்டெழுந்து வந்தோம் என்பதை நான் உங்களுக்கு நினைவு கூட்ட வருகிறேன். அதனால நம்ம TTP team together Phoenix station என்று நாம் சொல்லிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம வந்து முயற்சி பண்ணி கொண்டு வந்திருக்கோம். என்னோட உரையை நான் மீண்டும் தொடர்கிறேன். வாழ்த்துரை சொல்ல.
இந்த தேசிய பாதுகாப்பு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு முதற்கண் விழிப்புணர்வுடன் பணியாற்றிய பணியாளர்களுக்கும், விழிப்புணர்வை ஏற்படுத்திய பொறியாளர்களுக்கும், பாதுகாப்பு குழுமத்திற்கும், உறுப்பினர்கள் அனைவருக்கும், சிறப்பாக செயல்பட்ட பாதுகாப்பு குழுமத்திற்கும் எங்களது தொழிற்சங்கத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நிறைகளை வெளியில் சொல்லுங்கள், குறைகள் இருந்தால் எங்களிடம் சொல்லுங்கள் என்பது போல நாம் வெளியிலிருந்து ஒரு சிறப்பு விருந்தினரை அழைத்து வைத்துக் கொண்டு நமது குறைகளை அவர்கள் முன்னால் அனைவருக்கும் தெரிவிப்பது சரியாக இருக்காது. ஆனால் இன்றைய சந்தர்ப்பம் சிறப்பு விருந்தினராக நமது தலைமையே இருப்பதனால் நன்மைகளையும் சொல்லுகிறோம், அதுபோல சில கோரிக்கைகளையும் வைக்கிறோம். ஒவ்வொரு வாழ்த்துறைக்கும் தலைமை பொறியாளர் அவர்கள் விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தால் காலதாமதமாக கூடும் என்பதால் தலைமை பொறியாளர் அவர்களது வாழ்த்துறையில் இதற்கான விளக்கத்தை தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். தூத்துக்குடி மாவட்ட காவல்துறையே செய்ய முடியாத ஒரு நிகழ்வை நமது பாதுகாப்பு குழு அமல்படுத்தியது. நமது தூத்துக்குடி அனல் நிலையத்தில் காவல்துறையை 24 மணி நேரமும் கண்காணித்து அவர்களை ஹெல்மெட் போட்டிருக்கிறார்களா, உரிய சர்டிபிகேட்ஸ் இருக்கிறதா என்று சோதனை செய்ய அவர்களாலே 24 மணி நேரம் முடியாது. ஆனால் நமது தூத்துக்குடி அனல் நிலையத்தில் பணியாற்றும் அனைவரும் 24 மணி நேரமும் கண்காணிக்கப்படுகிறார்கள். இதற்கு முழு முயற்சி அளித்த பாதுகாப்பு குழுமத்திற்கு அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பாகவும் பாதுகாப்பு கமிட்டி மெம்பர்ஸ் என்ற அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் நாங்கள் அந்த கோரிக்கையை அமல்படுத்துவதற்கு முன்பு நமது தூத்துக்குடி அனல் நிலையத்தில் சிறிது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ்மெண்ட் செய்திருக்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. முதலில் சிவில் நிர்வாகத்தை வலியுறுத்திருக்க வேண்டும். இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு முன்பு சிவில் நிர்வாகத்தை நமது தூத்துக்குடி அனல் நிலையத்தில் அமைந்துள்ள சாலைகள் அனைத்தும் திறமானதாக மேம்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொண்டு இதை அமல்படுத்தியிருக்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாகவும் முன்வைக்கிறேன். சிவில் நிர்வாகத்தை அவர்களை சொல்லியும் தப்பில்லை. ஃப்ளட்டு, அப்புறம் அதில் கான்சன்ட்ரேஷன், அப்புறம் அக்ரிமெண்ட் போடுறது, அப்புறம் பில் போடுறது, அப்புறம் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இதிலே கான்சன்ட்ரேட் பண்ணிட்டாங்க. நாங்களும் பாதுகாப்பு குழு மீட்டிங் நடந்த ஒவ்வொரு பாதுகாப்பு குழு கூட்டத்திலையும் பாதுகாப்பு உறுப்பினர் கூட்டத்திலையும் நாங்கள் வந்து இந்த டிமாண்டை வச்சுட்டே இருக்கிறோம். ஒரு 3-4 கூட்டத்தில் இந்த பாதுகாப்பு கூட்டம் கமிட்டி மீட்டிங்கில் இந்த டிமாண்டை வச்சுட்டே இருந்தோம் அனைவரின் சார்பாகவும். ஆனால் இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. ஒவ்வொரு தடவையும் இது வந்து டெண்டர் கமிட்டியில் இருக்குது, அப்ரூவல் ஆகலை. இதையே தான் தொட்டி தள்ளி தள்ளி கொண்டு வந்துருக்காங்க. இனிமேலாவது தலைமை பொறியாளர்கள் கவனத்தில் கொண்டு வருகிறோம். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம சாலைகளை முதலில் மேம்படுத்த வேண்டும் என்று அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு, கோல் கிரைண்டிங், கிரஷர், ஓல்டு கிரஷர் இந்த ஏரியாவில் உள்ள பணியாளர்களுக்கு போதுமான அளவில் தலைக்கவசம் இதுவரை வழங்கப்படவில்லை என்பது வேதனைக்குரிய விஷயம். ஏற்கனவே கொடுத்து ஒரு 4-5 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆகவே தயவுசெய்து
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.